பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஜவஹர்லால் நேருவும் எப்படி சர்தார் வல்லபாய் பட்டேலை எதிர்க்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடும் காங்கிரஸை தும்சம் பண்ணி விட்டார்களே. மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் காங்கிரஸ் என்பது பெரும் பொருளாக இருக்கும். ஆனால் நரேந்திர மோடியின் எதிர்க்க அந்த நம்ம ஊர்ல எல்லாம் வேர்க்கல்ல வறுத்தாங்கன்னா வந்து தூள் வரும் பாருங்க, அந்த தோல் அந்த ஊத்தினா தோல் பறந்துரும் பாருங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் பறந்து போயிடுச்சுங்க விஜய். நரேந்திர மோடி சொன்னது வக்ஃப் போர்டும் யூசிசியும் யூனிஃபார்ம் சிவில் கோடும் வக்ஃப் போர்டும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இல்லை என்பதைத்தான் நிலைநாட்டியிருக்கிறார். பாஜக வெற்றி பெற்றது என்றால் அது நரேந்திர மோடியினுடைய பல நாளிகள் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்த நன்மை. குஜராத்ல ஏழு முறை வந்துட்டாங்க, மத்திய பிரதேசத்தை நாலு முறை வந்தாச்சு, ஒண்ணுமே இல்லை. திரிபுரால ரெண்டாவது தரம் வந்துட்டாங்க, ஒரிசால முதல் தரமா வந்துட்டாங்க. பாஜகவினுடைய வெற்றி மகாராஷ்டிராவில் என்ன என்று கேட்டால் பொதுமக்களிடையே வரவேற்பு இருக்கிறது. பொதுமக்கள் நரேந்திர மோடியை இன்னும் தலைவராக ஏற்கிறார், ஊழல் இல்லாத தலைவர் என்றும். எப்படி அறிஞர் அண்ணாவும் அம்மையார் ஜெயலலிதாவும் சொன்னாங்களோ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாம் மோடியைத்தான் காண்கிறார்கள் இறைவனை காண்பதற்கு பதிலாக. ஓசூர் விமான நிலையம் இன்னும் முப்பது வருஷத்துக்கு வராதுன்னு சொல்றாங்க. அந்த திட்டத்தை எல்லாம் நரேந்திர மோடி மாதிரி கொண்டு வந்து, இப்போ நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஏர்போர்ட் கொண்டு வந்துட்டாரு, டெல்லியில கொண்டு வந்துட்டாரு, பாம்பேல கொண்டு வந்துட்டாரு. கைலாஷ் கெலாட் வெறிவதற்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆடம்பர வாழ்க்கை, பொய் சொல்லுவது, பாதுகாப்பு வைத்துக் கொண்டு நானூறு ஐநூறு போலீஸ்காரனை வச்சுன்னு ஓடுறது வருது, இந்த தான் அவங்களுக்கு பிடிக்கல. சுவாதி மாலிவால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி எம்பியை அரவிந்த் கெஜ்ரிவால் துணைவியார் போட்டு போட்டு அடித்தார்கள் என்ற ஒரு புகார் இருக்கிறது பொது வழியில்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல சம்பவங்களை வந்து வெளி உலகிற்கு வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விடுகிறார். அதுல முக்கியமானதா இப்ப நம்ம பார்க்கக்கூடியது, இஸ்லாமியர்களை தாஜா செய்வதற்காகவே காங்கிரஸ் பல சட்டங்களை இயற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் அல்லாம அரசமைப்புல வகுப்பு சட்டத்திற்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நம்ம எப்படி ஜி பார்க்கலாம்?
அவர் கரெக்டா சொல்றாரு. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பண்டித் ஜவஹர்லால் நேருவும் எப்படி சர்தார் வல்லபாய் பட்டேலை எதிர்க்கிறார்கள் என்ற ஒரு நிலைப்பாடும் காங்கிரஸை தும்சம் பண்ணி விட்டார்களே. மு க ஸ்டாலின் அவருடன் சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ், உதயநிதி அதாவது காங்கிரஸை பற்றி கேலி செய்தாலும் மத்திய அரசாங்கத்தில் காங்கிரசுடைய நிலைப்பாடு என்பது இந்தியில சொல்லுவாங்க தர்ஜி உடாதியான்னு. தமிழகத்தில் ஒன்னால் மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் காங்கிரஸ் என்பது பெரும் பொருளாக இருக்கும். ஆனால் நரேந்திர மோடியின் எதிர்க்க அந்த நம்ம ஊர்ல எல்லாம் வேர்க்கல்ல வறுத்தாங்கன்னா வந்து தூள் வரும் பாருங்க, அந்த தோல் அந்த ஊத்தினா தோல் பறந்துரும் பாருங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் பறந்து போயிடுச்சுங்க விஜய். வட இந்தியாவில காங்கிரஸ் தூள் தூளாக சுக்கு சுக்காகிவிட்டது, சுக்கு நூறாகிவிட்டது. அதுதான் ஒரு யதார்த்தம். ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி சொன்னது வக்ஃப் போர்டும் யூசிசியும் யூனிஃபார்ம் சிவில் கோடும் வக்ஃப் போர்டும் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இல்லை என்பதைத்தான் நிலைநாட்டியிருக்கிறார். எது இருப்பினும் நரேந்திர மோடி சொல்வதில் அர்த்தம் இருக்கத்தான் இருக்கிறது. விஜய்,
மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜகவோட வெற்றி என்பது உங்களே பாஜகவே எதிர்பார்க்காத ஒரு வெற்றி, இது இது ஒரு மாபெரும் வெற்றியாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கள் கூட இதை சொல்றாங்க. பாஜகவோட வெற்றி அப்படின்றது எதிர்கட்சிகளை எந்த மாதிரியான மனநிலை கொண்டு போயிருக்கு? ஏன்னா உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவானது இப்போ காங்கிரஸ் கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து கூட விலக போவதாக கூட செய்திகள்லாம் வருகிறது. பாஜகவோட வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி பற்றி மூன்று நான்கு ஐந்து என பிரிவுகளாக பிரித்தால் அரசியலாகவும் பொலிட்டிக்கலாகவும் பார்த்து, அதாவது எப்படி அப்போசிஷனுடைய மூல இருந்து எப்படி மூன்று விதமாக நாம் பிரித்து பார்க்கலாம். Narathar Media நேயர்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன் விஜய் சின்னசாமி மூலமாக. பாஜக வெற்றி பெற்றது என்றால் அது நரேந்திர மோடியினுடைய பல நாளிகள் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்த நன்மை, சமூக நீதியை நரேந்திர மோடி கடைபிடித்தார், அது மோடி மாடலாக இருந்தது. மீண்டும் மீண்டும் வருது பாருங்க, குஜராத்ல ஏழு முறை வந்துட்டாங்க, மத்திய பிரதேசத்தை நாலு முறை வந்தாச்சு, ஒண்ணுமே இல்லை. திரிபுரால ரெண்டாவது தடவை வந்துட்டாங்க, ஒரிசால முதல் தரமா வந்துட்டாங்க. அதுக்குதான் மு க ஸ்டாலின் சொல்றாரு, தமிழ்நாட்டுல கொஞ்சம் இடம் கொடுத்தா இடத்த பிடிச்சா மடத்தை பிடிச்சவாங்கன்ட்டு ஒரு பொதுக்குழுல சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய வெற்றி மகாராஷ்டிராவில் என்ன என்று கேட்டால் பொதுமக்களிடையே வரவேற்பு இருக்கிறது. பொதுமக்கள் நரேந்திர மோடியை இன்னும் தலைவராக ஏற்கிறார், ஊழல் இல்லாத தலைவர் என்றும், அடுப்பு புகை வடுப்பை எல்லாம் எடுத்துவிட்டு கேஸ் சிலிண்டர் கொடுத்தது, வீடு கொடுத்தது, கழிவறை கொடுத்தது, தண்ணி கொடுத்தது, அதாவது நல்கி ஜல், ஒரு குழாயை திறந்தா தண்ணி வரும். ஸோ இதுதாங்க இந்த பேசிக். அதையும் தவிர ஜிஎஸ்டி கூட்டம் நடந்த பொழுது அருண் ஜேட்லி அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கரீப் கி தாலிமே ஃபரக்னை பண்ணாகன்னு ஒரு ஏழை மக்கள் சாப்பிடக்கூடிய தட்டில் ஒரு விதமான ஒரு குறைபாடு வரக்கூடாது, அவங்க நிறைய சாப்பிடணும். அதுக்கு என்னென்ன எப்படி சாப்பிடுவாங்க, விளக்கு இருந்தா சாப்பிடுவாங்க, அப்புறமா தண்ணி வேணும் சாப்பிட்றதுக்கு, சப்ஜி வேணும், அதாவது காய்கறிகள் வேண்டும், அதற்காக சுட்டு போன சூழ்நிலை சரியாக இருக்க வேண்டும், கழிவறை வேண்டும், வீடு வேண்டும், இதெல்லாம் வச்சுதான் சொல்றாரு. ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடியினுடைய குறிப்பு என்பது ஒரு ஏழை மக்களின் பொதுமை உடைமை பார்த்துதான். எப்படி அறிஞர் அண்ணாவும் அம்மையார் ஜெயலலிதாவும் சொன்னாங்களோ, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாம் மோடியைத்தான் காண்கிறார்கள் இறைவனை காண்பதற்கு பதிலாக. இருப்பினும் அம்மையார் ஜெயலலிதாவும் நரேந்திர மோடியினுடைய பாலிசியும் ஒன்றாகத்தான் இருந்தது, ஆரம்ப காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி. அதே விதத்தில் பார்த்தால் நரேந்திர மோடி மிக மிக பாப்புலராக இருக்கிறார். இந்திய பெண்மணிகளிடையும் முதலாவதாக வாக்கு அளிப்பவர்களையும் அதைத்தான் சமூக நீதியாக பலர் பார்க்கிறார்கள். திராவிட மாடல் என்றெல்லாம் கேலிக்குறியாகிவிட்டது. நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் தமிழகத்திற்கு வந்து தமிழக இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல அந்த விஸ்வகர்மா திட்டத்தை நீங்க ஆரம்பத்தை கேள்வி கேட்டீங்க, அவங்க ஸ்டாப் பண்ணினதுனால தமிழ்நாட்டு தான் அந்த நஷ்டங்க. மாதி மீதி எல்லா இடத்துலையும் பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு ஒன்று இருக்குங்க. அது தமிழகத்தில் ஏன் மு க ஸ்டாலின் அறிமுகப்படுத்த மாட்டார்? ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நல் பெயரை கொடுக்கக்கூடிய, இப்ப காஞ்சிபுரம் என்றால் பட்டு, இப்போ திண்டுக்கல் எடுத்துக்கொண்டால் அங்கு இருக்கக்கூடிய பிரபலமாக செய்ய வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் காசி என்றால் பட்டு புடவை, ஏன் தமிழகத்திற்கு காசி பட்டு புடவைக்கு இணைத்து ஒரு எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் மு க ஸ்டாலின் வைக்கக்கூடாது? அதையும் தவிர மு க ஸ்டாலின் தமிழகத்தில் இப்ப பாருங்க, நான் கேள்விப்பட்டேன் ஓசூர் விமான நிலையம் இன்னும் முப்பது வருஷத்துக்கு வராதுன்னு சொல்றாங்க. அந்த திட்டத்தை எல்லாம் நரேந்திர மோடி மாதிரி கொண்டு வந்து, இப்போ நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஏர்போர்ட் கொண்டு வந்துட்டாரு, டெல்லியில கொண்டு வந்துட்டாரு, பாம்பேல கொண்டு வந்துட்டாரு. அந்த பதினைந்து வருடத்தில் நரேந்திர மோடி செய்த மாபெரும் சாதனை. இதனால் தான் நரேந்திர மோடியை பொதுமக்கள், ஏழைகள், எளியவர்கள், தலித்கள், மலைவாசி பங்கு ஆதிவாசி, நடுத்தர மக்கள் விரும்புகிறார்கள் என்று தான் என்னுடைய வர்ணனை. நான் வந்து குறைஞ்சது ஒரு நாற்பது வருடமாக டெல்லி அரசியலில் பல பிரதம மந்திரியுடன் பிரயாணம் செய்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அவர்களுடன் கலந்துரையாடிருக்கிறேன். நரேந்திர மோடியுடன் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் நரேந்திர மோடி மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர், ஏழை மக்களை மனதில் கொண்டு வந்த பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் இல்லை, ஈவன் நரசிம்மராவ் இல்லை, வாஜ்பாய் இருந்தாரு. அதையும் தவிர இந்தர்குமார் குஜரால், தேவகவுடா எல்லாம் போயிட்டாங்க. கரிபி ஹட்டாவோ என்று இந்திரா காந்தி சொன்னாங்களே தவிர ஏழைகள் எதிராக அவருடைய மகனே, இந்திரா காந்தியுடைய மகன் ராஜீவ் காந்தியே எண்பத்தஞ்சு பைசா சாப்பிட்டுறாங்க கட்சிக்காரங்க, காங்கிரஸ்காரங்க, ஒரு ரூபா கொடுத்தா. ஆனால் Narendra Modi direct bank transfer மூலமாக ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்க்கு விஜய் சின்னசாமி வழிக்கக்கூடிய திருச்சி மா மாவட்டத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கரெக்டா போயிடுதுங்க பேங்க் டிரான்ஸ்பர்ல. ஒருத்தர் நடுவில் தரகர்கள் இல்லை. இதுதான் நரேந்திர மோடி வெற்றிக்கு காரணம். விஜய்.
டெல்லியில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் கைலாஷ் கெலட் ஆம் ஆத்மி கட்சியில இருந்து அந்த பதவியே எனக்கு வேணாம்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவுல வந்து இணைந்திருக்கிறார். ஆஹ் இந்த சம்பவம் எல்லாம் எப்படி ஜி நடக்குது? இது பெரிய ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா?
அது கைலாஷ் கெலாட் என்பவர் ஆம் ஆத்மி பற்றி நிறுவியவர், நரேந்திர மோடிக்கு எதிராக ஒரு கர்ஜனை உருவாக்கியவர், ஒரு வக்கீல், சுப்ரீம் கோர்ட் வக்கீல், டெல்லி ஹைகோர்ட் வக்கீல். அவர் அண்ணா ஹசாரே மூலமாக காங்கிரஸ்காரர்களை எல்லாம் விரோதமாக செய்து கொண்டு வந்தவர். ஆனால் திடீரென்று கடந்த பத்து வருடங்களில் ஐந்து வருடங்களாக அம்மையார் கேஜ்ரிவாலுடைய துணைவியார் சுனிதா கேஜ்ரிவால் இருக்கக்கூடிய இடம் ஷீஷ் மஹால் என்று பெயர், கண்ணாடி மாளிகை. அவருடைய வீடை நூத்தி அறுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்கிறார். அவருடைய வீட்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்ல இருக்கிற கம்மோடு வந்து ஒன்றரை கோடி ரூபாங்க. அவ்வளவு விலை உயர்வு சாதனங்களை எல்லாம் வைத்தது சில ஆம் ஆத்மி கட்சிக்காரர்களுக்கு பிடிக்கவில்லை, கைலாஷ் கெஹ்லோட் உள்பட. ஊழல், சுக லாபம், நான் எனக்கு செக்யூரிட்டி வேணா, என்னுடைய மகன் மகள் மீது நான் சத்தியம் போட்டு சொல்லுகிறேன், நான் காரில் போக மாட்டேன், என்னுடைய காரை யூஸ் பண்ணிப்பேன், ஆல்டோ மாருதி ஆல்டோவை யூஸ் பண்ணி. இப்ப பாருங்க, பத்து கார் போகுது. அவரோட என்ன மாதிரி இருக்காரு பார்த்தீங்கன்னா ராஜாவா இருக்காரு. அதுதான் கண் உறுத்துகிறது சில சீனியர் ஆம் ஆத்மி கட்சிகளிடையே. ஏற்கனவே எல்லாரும் போயிட்டாங்கடா சார். பிரசாந்த் பூஷன் போயிட்டாரு, சாந்தி பூஷன் போயிட்டாரு, விஸ்வாஸ் குமார் போயிட்டாரு, அசுதோஷ் போயிட்டு எல்லாமே போயிட்டாங்களே. அவரோடு இருந்தவங்கெல்லாம் யோகேந்திர யாதவ் அவரோட இருந்த அவரும் போயிட்டாரே, எல்லாருமே வந்துட்டாங்களே. அண்ணா ஹசாரே அண்ணா ஹசாரே கூட சொல்றாரு, என்னோட இருந்தபோது நல்லா இருந்தாரு, இப்ப ஊழல் புரிஞ்சிட்டாருன்னு. ஆக மொத்தம் கைலாஷ் கெஹ்லாட் வெறிவதற்கு காரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆடம்பர வாழ்க்கை, பொய் சொல்லுவது, பாதுகாப்பு வைத்து கொண்டு நானூறு ஐநூறு போலீஸ்காரனை வச்சுன்னு ஓடுறது வருது, இந்த தான் அவங்களுக்கு பிடிக்கல. சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்த பிறகு அவர் ராஜினாமா செய்த பிறகு ஆம் ஆத்மி கட்சியில் அதிஷியை முதலமைச்சர் ஆக்கியது கைலாஷ் கெஹ்லாட்டுக்கு பிடிக்கவில்லை. அதுதான் உண்மை யதார்த்தம். சுவாதி மாலிவால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி எம்பியை அரவிந்த் கெஜ்ரிவால் துணைவியார் போட்டு போட்டு அடித்தார்கள் என்ற ஒரு புகார் இருக்கிறது பொது வழியில். ஸோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் மனம் குமுறக்கூடிய அளவிற்கு புகைந்து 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 அவர் கட்சியிலிருந்து வெளிவிட்டார். அசோக் கெஹ்லாட் ஒரு ஹரியானாக்காரர், ஜாட்டு. அவர் பாஜக வந்தது கண்டிப்பாக பாஜகவிற்கு பெருமையை சேர்க்கும். எழுபது இடம் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுடைய டெல்லி அசம்பிளி கண்டிப்பாக பாஜக அறுபது சீட் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய டெல்லி அசம்பிளி தொகுதியில் வெற்றி பெறும் என்று தான் சொல்லி பலர் நறுகிறார்கள். அதற்காகத்தான் முதல் முறையாக கைலாஷ் கெஹ்லாட் போன்றவர்கள் எல்லாம் பாஜகவில் இணைத்திருக்கிறார் அமித்ஷா.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி Narathar Media வாழ்க, விஜய் சின்னசாமி வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் பல ருசிகர தகவலை நான் தயாராக இருக்கிறேன் தர.